அனைவருக்கும் வணக்கம். Srivi Laddu's Kitchenல இன்றைக்கி உளுந்தம்பருப்பு சாதமும் எள்ளு துவையலும் பார்க்க போகிறோம். திருநெல்வேலி ஸ்பெஷல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எள்ளு துவையலுக்கு கொஞ்சம் புளி, ஒரு ஆறு ஏழு மிளகாத்தூள், ஒரு எழுபத்தஞ்சி கிராம் எள்ளு, தேங்காய் ஒரு மூடி. இப்போ இதெல்லாம் வறுத்துக்கணும். வாங்க வீடியோக்குள்ள. எள்ளை வெறும் தட்டில் போட்டு வறுத்துருங்க. சட சடன்னு பொரிஞ்சு வறுக்கவும் அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மிளகா வத்தல், தேங்காய் போட்டு வறுத்து வச்சுட்டு ஆறவும் புளி போட்டு தேவையான உப்பு போட்டு அரைச்சிடணும். அரைச்சிட்டு வதக்கிட்டு சட்டியில் போட்டு கடுகு உளுந்தம் போட்டு தாளித்து வதக்கி வச்சிடணும். நான் ரெண்டையும் இப்போ சாதமும் இதுவும் அதுக்கப்புறம் சாதம் வைக்கிறதையும் காமிக்கிறேன். எள்ளு துவையலுக்கெல்லாம் வறுத்தாச்சுப்பா. மிளகா வத்தல், எள்ளு, தேங்காய் அரைச்சிட்டு பிறகு சாதமும் இதுவும் காமிக்கிறேன். சாதம் வச்சாச்சு. வாங்க, சாதம் வந்து ஒன்றுக்கு மூணு தண்ணி, பருப்பு வந்து நாலு விளக்கு போட்டிங்கன்னா ஒரு விளக்கு. இப்போ வெள்ளை போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டு இந்த தேங்காயும் போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். ரெடியான உடனே நமக்கு பா பார்க்கலாம். துவையல் அரைச்சாச்சுப்பா. தாளிக்க போகிறேன். எள்ளு துவையல், கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை அப்படியே த கட்டியாக தாளித்து கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிட வேண்டியதான். எள்ளு துவையல் உளுந்தம்பருப்பு சாதமும் ரெடி ஆயிடுச்சு. உளுந்து துவையலை போட்டு அப்படியே வதக்க வேண்டியதான். கொஞ்சம் வதக்கிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடணும். கொஞ்சம் காயம் போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு சோறுக்கும் இந்த எள்ளு துவையலுக்கும் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். உளுந்தம்பருப்பு சோறை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி துவையலை போட்டு விறகி சாப்பிடணும். அதுக்கு வடகம், வத்தல், அப்பளம் எதுனாலும் நல்லாயிருக்கும். பெருங்காயம் கொஞ்சம். எள்ளு துவையல் ரெடிப்பா. உளுந்தம்பருப்பு சாதமும் ரெடி. திருநெல்வேலி ஸ்பெஷல். நீங்கள் எல்லாருமே சாப்பிட வாங்க. இதுக்கு வத்தல் வடகம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஒன்று சொல்ல மறந்துட்டேன். உளுந்தம்பருப்பு வந்து நாலுக்கு ஒரு பங்கு. எது எந்த பவுலில் எடுக்கீங்களோ அது நாலுக்கு ஒரு பங்கு. உளுந்தம்பருப்பு போட்டு லைட்டாக வாசம் வர வரைக்கும் வறுத்து போட்டுக்கோங்க. அது மட்டும் சொல்ல மறந்துட்டேன். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லோரும் சாப்பிட வாங்க.